உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
ஹிட் லிஸ்ட் இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்த்தோம்னா, இந்த படத்தை சூர்யா கதிர் கார்த்திகேயன் என்ற இரட்டை இயக்குநர்கள் இயக்கியிருக்காங்க. இவங்க கே எஸ் ரவிக்குமாருடைய உதவியாளராக இருந்தவங்க. ரெண்டு பேரும் அறிமுக இயக்குனர் படத்தில் அறிமுகமாயிருக்காங்க. படத்தை தயாரித்தது ks ravikumar, இசை சி சத்யா. இதில் ஹீரோ விஜய் கனிஷ்கா, இவர் இயக்குனர் vikraman மகன் என்பது எல்லோரும் தெரிந்த விஷயம். இந்த படத்தில் ஹீரோவாக அறிமுகமாயிருக்கார். விஜய் கனிஷ்காவும் அவர் தாயார் சித்தாராவும் தங்கை நட்சத்திராவும் அமைதியாக வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க. ஒரு நாள் திடீர்னு சித்தாரா நட்சத்திரா இருவரையும் ஒரு முகமூடிப்பட்ட மனிதன் கடத்தி வச்சுக்கிட்டு விஜய் கனிஷ்கா மிரட்டி பிரபல ரவுடியான கேஜிஎஃப் ராமச்சந்திராவை கொல்ல சொல்கிறான். கனிஷ்காவும் அங்கே போய் பலத்த போராட்டத்துக்கு இடையில் அவனை கொலை பண்ணுறார். போலீஸ் அதிகாரி சரத்குமார் அவரை கைது பண்ணுறார். லாக்கப்லேயும் தப்பிச்சு போகிற கனிஷ்கா தனியார் மருத்துவமனை டாக்டரான கௌதம் மேனனை கொலை பண்ணுறார். கனிஷ்கா கொலை செஞ்ச தப்பு அப்படின்னாலும் அம்மா தங்கச்சியை காப்பாற்றுறதுக்காக ஒரு வழி இல்லாமல் செஞ்சார் அப்படிங்கிறனால சட்டப்படி அவருக்கு ஒரு வருட தண்டனை மட்டுமே கிடைக்கிது. இந்த முகமூடி போட்ட மனிதன் கனிஷ்கா மிரட்டி இவர்களையே கொல்ல வச்சான் அப்படிங்கிறதும், போலீஸ் அதிகாரி சரத்குமார் உண்மையை கண்டுபிடிச்சார் அப்படிங்கிறதும் மீதி கதை. இதில் நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோ விஜய் கனிஷ்கா இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கார். முகத்தில் குழந்தைத்தனம் கொஞ்சம் மாறாமல் இருக்குது. அது இந்த கேரக்டருக்கு பொருத்தமாக இருக்கனால ஏற்றுக்க முடியுது. இவருக்கு ஜோடி கிடையாது. அம்மா கேரக்டர் சித்தாரா, நட்சத்திரா, sarathkumar, samuthragani, Gautham Vasudev Menon, K G F Ramachandra, munishkanth ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இதில் தயாரிப்பாளர் கே எஸ் ரவிக்குமார் சொன்ன மாதிரி ஒவ்வொரு சீனுமே சீட் முன்னில் உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மாதிரியே வந்து அடுத்து என்ன நடக்குமோ அப்படிங்கிற பதட்டம் ஏற்படுது. இந்த திரைக்கதையில் பலம்னு சொல்லலாம். அம்மாவையும் தங்கச்சியையும் கொன்றதா வில்லன் மிரட்டி அதை காட்டி ஹீரோவை கொலை பண்ண சொல்கிறார். அந்த மிரட்டுகின்ற விதங்கள்லாம் ரொம்ப புதுமையாக எடுக்கப்பட்டிருக்கு. படம் முழுக்க ஹீரோ அடி வாங்கிட்டே இருக்கார். என்ன அவன் திருப்பி அடிக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு ரசிகர்களுக்கு ஒரு கோபம் வருது. கொஞ்சம் கொஞ்சம் அடித்தாலும் அதிகமாக அடி வாங்கிட்டே இருக்கார். அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, பின்னாடி சொல்லப்படுது. கதைகளில் ஃப்ளாஷ்பேக் உருக்கமாக இருக்கும். அதே மாதிரி சுமதி வெங்கட் samuthragani சம்மந்தப்பட்ட அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சி மனதை தொடும்படி இருக்கிறது. அதில் கொரோனா சம்மந்தப்பட்ட காட்சியை இணைத்து அந்த சமயத்தில் எப்படி சில பேர் பணம் சம்பாதிக்காக மோசமாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கெல்லாம் காட்டியிருக்கிறது ரொம்ப டச்சிங்காக இருந்தது. மறக்க முடியாத விஷயம். எல்லாமே திரைக்கதை சரியாக இருந்தாலும் ஹீரோவை இந்த முகமூடி மனிதன் மாஸ்க் மேன் ஏன் இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு எல்லாருக்கும் தோணிக்கிட்டே இருக்கும். அதுக்கான விடை கிளைமாக்ஸில் வெளிப்படும் போது உண்மையிலேயே நம்ம ஆச்சரியப்படுறோம். கொஞ்சம் லாஜிக் இல்லாத கிளைமாக்ஸாக இருந்தாலும் ரசிக்கும்படியாக இருக்குது அப்படிங்கிறத ஏற்றுக்க தான் வேணும். எல்லாம் ஓகே. படம் எப்படி ஷார்ட்டாக சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பரபரப்பும் விறுவிறுப்பான திரைக்கதை உள்ள படத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற ரசிகர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விறுவிறுப்பான த்ரில்லர் படம் தான் இந்த ஹிட் லிஸ்ட். புது புதுமுகம் நடித்த படம் தானே அப்படின்னு நினைக்காம பார்க்குறவங்களுக்கு ஒரு திருப்தியான படத்தை பார்த்த உணர்வு கிடைக்கும். இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.